Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Bismillahir Rahmanir Rahim. Alhamdulillah வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைரு துஆ யௌம் அரஃபா. இப்படி ரிவாயத் வருகிறது. அதாவது துஆக்களில் மிக சிறந்தது அரஃபாவுடைய நாளிலே கேட்கக்கூடிய துஆ என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று கைரு துஆ துஆ யௌம் அரஃபா, துஆக்களில் மிக சிறந்தது அரஃபாவுடைய நாளிலே கேட்கப்படக்கூடிய துஆ. இவ்வாறு பல ரிவாயத்துகள் வந்திருக்கிறது. இப்ப அதை தொடர்ச்சியிலே வகைரு மா குல்து அன வன் நபியூன மின் கப்லி, நானும் எனக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களும் சொன்ன வார்த்தைகளிலே மிகச்சிறந்த வார்த்தை. தொடர்ந்து அந்த ஹதீஸ் வருது, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அப்ப இந்த திக்ரை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், பொதுவாக எல்லா காலங்களிலும் நாம் ஓதலாம், குறிப்பாக அரஃபாவுடைய நாளில் நாங்கள் ஓதலாம். இப்ப இந்த துஆ லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களும் சொன்ன சிறந்த வார்த்தை. அதே போன்று அரஃபாவோடு இது மையப்படுத்தி வந்திருக்கிறது. எனவே அரஃபாவுடைய நாள் துல்ஹிஜ்ஜா 9 நாங்கள் இதை அதிகமாக ஓத வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு சில சகோதரர்கள் இதனுடைய நம்பகத்தன்மை சம்பந்தமாக கேட்டிருந்தார்கள். உண்மையிலே இந்த ஹதீஸினுடைய நம்பகத்தன்மையை பொறுத்தவரையிலே ஒரு சில அறிஞர்கள் பலவீனம் என்று சொல்கிறார்கள். ஆனால் நாம் இதை தேடி பார்க்கின்ற பொழுது இந்த ஹதீஸ் எங்கே வருகிறது என்று சொன்னால், முஸ்னத் அஹ்மதுல 6961வது செய்தியாகவும் ஜாமியு திர்மிதியினுடைய 3585வது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஹாஃபில் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தல்ஹீசுல் ஹபீர்ல இதை இந்த ரிவாயத்துகள்ல வந்து பரிபூர்ணமாக வந்திருக்கிறது, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை சென்று அடைந்திருக்கிறது என்பதாக சொல்லி இருக்கிறார்கள். அதாவது அம்ர் இப்னு ஷுஐப் நபி ஹன் ஜத்திஹி ரலியல்லாஹு அன்ஹு அந்த ரிவாயத் அடிப்படையில். ஏனென்றால் இது முர்சலாக ஒரு இது இந்த ரிவாயத் வேறு வழியிலே முவத்தாவிலும் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை சென்றடையாமல் இந்த ரிவாயத் இருக்கிறதன் காரணமாகத்தான் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சென்றடைந்திருக்கிறது என்பதை தல்ஹீசுல் ஹபீர்லே அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று இமாம் முபாரக்பூரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் துஹ்ஃபத்துல் அஹ்வதி, அதாவது ஜாமி திர்மிதியினுடைய மிக முக்கியமான ஒரு விரிவுரை நூல் தான் துஹ்ஃபத்துல் அஹ்வதி. அதிலே அவர்கள் இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் இது தபரானியில் வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். உண்மையில் நாம் தேடி பார்க்கின்ற பொழுது தபரானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு அல் மோஜமுல் கபீர், மோஜமுல் சகீர், மோஜமுல் அவுசத் இருக்கிறது. ஆனால் இங்க தபரானி என்று மாத்திரம்தான் சொல்லியிருக்கிறார்கள். தபரானி என்று சொன்னாலே ஹதீஸ்ல அந்த முஅஜமத்தை தான் குறிக்கும். ஆனால் இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதை துவா, அவர்களுடைய துவா என்று ஒரு கிரந்தம் இருக்கிறது, அத்துவா அதிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அது ஹசன் உடைய தரத்திலே, அதே போன்று அதனுடைய அறிவிப்பாளர் வரிசை தரமானது என்பதாக முபாரக் ரஹிமத்துல்லாஹி சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று அஹ்மதுல பதிவாகக்கூடிய அந்த அறிவிப்பாளர் வரிசையை ரிஜால் சிகாத், அதனுடைய அறிவிப்பாளர்கள் எல்லாம் தரமானவர்கள் என்று சொன்னாலும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அஹ்மதுடைய அந்த அறிவிப்பிலே சின்ன பலவீனம் இருக்கிறது என்றாலும் கூட தபரானிலே வரக்கூடியது ஆதாரபூர்வமானது, ஹசன் என்ற இடத்துக்கு நம்ம கொண்டு வைக்கலாம். அதே போன்றுதான் இந்த துவாவையும் இந்த ஹதீஸையும் இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தனது ஜாதுல் மஆதிலே ஆதாரத்துக்கு எடுத்திருக்கிறார்கள். இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி, ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மஜ்முல் ஃபதாவாவிலும் எடுத்திருக்கிறார்கள். அதே போன்று அல்லாமா அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸை ஹசன் என்று சொல்லியிருக்கிறார்கள், ஹசன் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அவர்கள் சில்சிலத்துல் அஹாதீஸ் சஹீஹாவிலே பதிவிருக்கிறார்கள். அதே போன்று சஹீஹுல் ஜாமி, இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹுடைய ஜாமி சகீரை இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சஹீஹான ஹதீஸை மட்டும் அதிலே தொகுத்து எழுதியதுதான் சஹீஹுல் ஜாமியினுடைய 3274வது செய்தியாக பதிவிருக்கிறார்கள். அதே போன்று இமாம் முந்திரி ரஹிமத்துல்லாஹ் அவர்களுடைய தர்கீப் தர்ஹீபுடைய அந்த கிரந்தத்திலே வரக்கூடிய சஹீஹான செய்திகளை மட்டும் இமாம் அல்பானி ரஹிமத்துல்லாஹ் அவர்கள் தொகுத்து எழுதியிருக்கிறார்கள். அதில் 1536வது செய்தியாக பதிவிருக்கிறார்கள். இது ஹசனாக இருக்கிறது. அதே போன்றுதான் தபரானி ரஹிமத்துல்லாஹ் அவர்கள் துஆ என்ற அவருடைய கிரந்தத்திலே பதிவிருக்கிறார்கள் 874வது செய்தி. இதனுடைய அறிவிப்பாளர் வரிசையை நாம் தேடி பார்க்கின்ற பொழுது இதனுடைய அறிவிப்பாளர் வரிசையில் வரக்கூடிய எல்லாருமே தரமானவர்கள். ஏன் இதை ஹசன் என்ற தரத்துக்கு நாம் கொண்டு வரோம் என்றால், இதுல கைஸ் இப்னு ரபி என்பவர் வருகிறார். கைஸ் இப்னு ரபியை பற்றி சொல்கின்ற பொழுது அவர் கொஞ்சம் மரண சக்தி கொஞ்சம் குறைவானவர், அவர் பலவீனமானவர் என்ற இடத்துக்கு வரவும் இல்லை, பலமானவர் என்ற இடத்துக்கும் வர இல்லை. எனவே மனசக்தி கொஞ்சம் குறைய இருந்தால் இதுக்கு நாங்க ஹசனான ஹதீஸ் என்று சொல்லுவோம். ஹசனான ஹதீஸாக இது வருகிறது. இதை வைத்துத்தான் சிலர் பலவீனம் என்று சொல்கிறார்கள். இந்த கைஸ் இப்னு ரபி பலவீனமானவர், ஆனால் பலவீனமானவர் அல்ல, இவர் ஹசன் என்ற தரத்தில் வைக்கப்பட வேண்டியவர். எனவே சஹீஹுன் தஈஃபுன் என்று இருப்பதை போன்று சஹீனுடைய வகைகள், அதாவது இமாம் திர்மிதி தான் இந்த ஹசன் என்ற ஒரு வகையை பிரித்தார்கள். அதற்கு முன்னால் உள்ள அறிஞர்கள் இதை லைஃப் என்று சொன்னாலும் இது ஹசன் என்ற தரத்துக்குள்ள வந்து விடுகிறது. நாம் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சஹீஹ் லிதாத்திஹி, சஹீஹ் லிகைரிஹி, ஹசன் லிதாத்திஹி, ஹசன் லிகைரிஹி, இந்த நான்குமே ஆதாரபூர்வமானது, ஆதாரத்துக்கு எடுக்க முடியுமானது. நம்ம வந்து ஆதாரபூர்வமாக சட்டங்களுக்கு எடுக்கலாம். அதே போன்று ஏனைய எல்லா விஷயத்துக்குமே நாம் என்ன செய்யலாம், இந்த ஹசன் என்ற தரத்தில் உள்ளதை எடுக்கலாம். சிலர் வந்து ஹசனா என்று இந்த துறை ஹதீஸினுடைய அடிப்படை விதிகள் சம்பந்தமான அந்த பாடத்திலே ஆய்வு இல்லாதவர்கள் அல்லது அதை பற்றி புரிந்து கொள்ளாதவர்கள் தான் ஹசன் என்ற தரத்தை என்ன இது ஒரு ஹசனா என்று கேட்கிறார்கள். ஆனால் அது சஹீனுடைய ஒரு வகைதான், ஆதாரத்துக்கு எடுக்க முடியுமானது. எனவே இந்த ஹதீஸும் இந்த துவாவும் ஆதாரப்பூர்வமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.